Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. சிஸ்டர் வந்து காயினாக வாங்குறது லாபமா ஜுவல்ஸாக வாங்குறது லாபமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வேண்டிய கேள்விக்கு வேண்டிய பதில் தான் இது. இந்த கே கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டாகவே ரிப்பீட்டடாகவே வந்து எனக்கு கமெண்ட்டில் வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா காயின் வீடியோ போட்டதுலேருந்தே வந்து எனக்கு வந்து ரிப்பீட்டடாகவே வந்துட்டு இருக்குது. எது லாபம் அப்படின்றத வந்து ஒரு வீடியோவாக எங்களுக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் அதுக்கு வேண்டிய பதிலை நான் இப்போ சொல்கிறேன். காயின்ஸ் வாங்குறது பெனிஃபிட்டா ஜுவல்ஸாக வாங்குறது பெனிஃபிட்டா அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து காயின்ஸாக வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. இன்னொருத்தர் வந்து ஜுவல்ஸாக வாங்குறாரு. இப்போ ஜுவல்ஸாக வாங்கி வச்சுக்கிறாரு, நான் வந்து காயின்ஸாக மட்டுமே சேமித்து வாங்கி வைக்கிறேன், சேவ் பண்ணி வைக்கிறேன். இப்போ எது பெனிஃபிட் அப்படின்னா, இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல்ஸ் மட்டும் வாங்கி அவருக்கு ஆர்வம் அதில் சேமித்து வைக்கிறாரு. ஒரு பெண் குழந்தை ஒரு வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பெண் குழந்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சர் வந்து எல்லாருக்குமே வந்து வேற மாதிரி ஒரு டேஸ்ட்டு மாறும். ஓகேங்களா? இப்போ பெண் குழந்தைங்களுக்கு வந்து இப்போ வந்து இருக்கிற ட்ரெண்டிங்கில் நம்ம வந்து ஒரு ஜுவல்ஸு வாங்கி வச்சிடுறோம். ஆனால் அந்த குழந்தை வளரும் பொழுது அந்த பெண் குழந்தை என்ன கேட்பாங்க அப்படின்னா, இன்னைக்கு என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ அந்த ஜுவல்ஸை எனக்கு வாங்கி கொடுங்க, அந்த ஜுவல்ஸை வந்து எனக்கு போடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ நீங்கள் இதை கொண்டு போய் மாத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு பயங்கரமான லாஸ் வரும். இப்போ ஒரு சைனாவே வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாடல் இந்த ட்ரெண்டிங்கில் நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க. இன்னும் ஃபியூச்சரில் போகும் போகும் மாடல்ஸ் வந்து அதிகமாக வந்துட்டே இருக்கும். டிசைன்ஸ் வரும்போது அந்த டிசைன் தான் அந்த குழந்தை கை காட்டும். அப்போ நீங்கள் என்ன அந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு காயின்ஸாக வாங்கி நீங்கள் சேமித்து வச்சுக்கலாம், சேர்த்து வச்சுக்கலாம். இந்த காயின்ஸ் வாங்கி வைக்கும் பொழுது பெண் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து இந்த காயினை கொண்டு போய் வந்து அழகாக வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைனில் கூட நம்ம மாற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் காயின்ஸ் வாங்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுத்து தான் நம்ம வாங்குறோம். இதுவே வந்து நம்ம ஜுவல்ஸாக வாங்குறோம் அப்படின்னா, இப்போ ஒரு பேங்கிள்ஸாகவே நான் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. இந்த பேங்கிள்ஸ் கிட்டத்தட்ட வாங்கி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் வாங்கினேன் இந்த பேங்கிள்ஸ். இப்போ இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்கில் வந்து எந்த பேங்கிள்ஸ் வந்து நமக்கு வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கோ, டிசைன் பிடிச்சிருக்குதோ அதை தான் நாங்கள் நம்ம வாங்குவோம். இந்த பேங்கிள்ஸ் வந்து வாங்க மாட்டோம். ஏன்னா இது வந்து ட்ரெண்டிங் முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த டிசைன் வந்து ஓல்டு மாடல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இதை தவிர்க்க தான் பார்ப்போம். இப்போ இந்த இந்த மாதிரி பேங்கிள் இந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாம் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கும்பொழுது இந்த மாதிரி பேங்கிள்ஸ் மேலே தான் நமக்கு விருப்பம் வரும். அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம நம்மளே சேஞ்ச் பண்ணிப்போம். அப்போ இந்த மாதிரி காயினாக வாங்கிக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம டிசைனை வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். என்னை பொறுத்தவரையும் ஜுவல்ஸு மேலே ஆர்வம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜுவல்ஸு வாங்கி வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் பெண் குழந்தை இல்லை, நான் வந்து ஜுவல்ஸு தான் வாங்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்கி வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு ப்ராப்ளமும் இருக்குது. நீங்கள் ஜுவல்ஸாக வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் கழுத்தில் போடலாம், எல்லாமே பண்ணலாம், எது என்னவே நல்லா யூஸ் பண்ணியிருப்பீங்க. இதை வந்து போய் சேஞ்ச் பண்ணும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதிக்கு பாதி அமௌண்ட்டு, செய்கூலி சேதாரம் எல்லாத்தையுமே கழிச்சிட்டு தான் அமௌண்ட்டு கொடுப்பாங்க. இதுவே நீங்கள் காயினாக வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா இதோடைய வேஸ்டேஜுமே கம்மி தான். நீங்கள் காயினாக வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அன்னைக்கு ட்ரெண்டிங்கில் வர ஜுவல்ஸை நம்ம வாங்கும் பொழுது நம்ம வந்து எதுவுமே செய்கூலி சேதாரம் எதுவுமே கொடுக்க வேண்டியதே கிடையாது. நீங்கள் அப்படியே வந்து ஒரு ஜுவல்ஸை வந்து வாங்கிட்டு வந்துட்டே இருக்கலாம். இப்படி தான் நீங்கள் வந்து ஒரு நமக்கு ஜுவல்ஸு மேலே ஆர்வம் இல்லாதவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிறது என்ன தெ எனக்கு தெரிஞ்ச பெனிஃபிட்டு. எனக்கு வந்து ஜுவல்ஸு மேலே ஆர்வமே கிடையாது. நான் வந்து மோஸ்ட்லி வந்து ஜுவல்ஸு வந்து எடுக்கவே மாட்டேன். எடுத்தால் அப்படி தாலி சரடு, தாலிக்கு போட வேண்டிய உருக்கள் அந்த மாதிரி தான் நான் எடுப்பேன். பேங்கிள்ஸ் மேலே விருப்பம் இருந்துச்சு அப்படின்னாலுமே பேங்கிள்ஸ் வந்து லைஃப் வருதா அப்படின்றத பார்த்துட்டு நான் எடுப்பேன். ஆனால் மோஸ்ட்லி வந்து எனக்கு வந்து ஜுவல்ஸு மேலே ஆர்வம் கிடையாது எனக்கு. ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து எது வந்து நமக்கு அதிகமாக போகுதோ அது மேலே தான் வந்து எனக்கு ஆர்வம். இப்போ காயினாக வாங்கும்பொழுது எனக்கு அமௌண்ட்டுமே கொஞ்சம் சேவ் ஆகுது. ஏன்னா வேஸ்டேஜ் வந்து நான் கம்மியாக கொடுத்து வாங்குறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காயினாக வாங்கிக்கும் பொழுது இது ஒரே பாக்ஸில் போட்டு இதை நம்ம சேவ் பண்ணி வச்சுக்க முடியும். இதுவே வந்து ஒரு ஜுவல்ஸாக வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த ஜுவல்ஸை வந்து ப ரொம்ப பத்திரமாகவும் இப்போ இந்த மாதிரி பாக்ஸிலெல்லாம் நம்ம போட்டு வைக்கும்பொழுது நமக்கு இடத்தையும் அடைச்சிக்கும். அது இல்லாத வேற இதை வந்து லாக்கரில் வைக்கலாமா, வீட்டில் வைக்கிறது சேஃப்டியா அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு மைண்டு வந்து போகும். அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா, பெண் குழந்தை வச்சிருக்கவங்க லாங் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் காயினாக வாங்கிக்கிறது பெஸ்ட்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா காயினாக வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிசைன்ஸை செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதுவே நம்ம வந்து இப்பயே ஜுவல்ஸ் வந்து நம்ம குழந்தைங்களுக்காக வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் அந்த குழந்தைங்களுக்கு வந்து பிடிக்காம போச்சு அப்படின்னா மறுபடியும் அதையே வந்து அது புதுசாகவே நீங்கள் வச்சிருந்து சேஞ்ச் பண்ண போனாலுமே பழசுக்கு தான் எடுப்பாங்க. ஆனால் காயின் அந்த மாதிரி கிடையாது. இதில் லாபமா நஷ்டமா அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து காயின் வந்து பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து ஒரு சின்ன அமௌண்ட் இருந்தால் கூட நம்ம வந்து காயின் வாங்கிக்கலாம், வேஸ்டேஜுமே கம்மி தான். இப்போ ஒரு ஒரு கிராம் ஒரு கிராமாக கூட வந்து நீங்கள் வந்து அழகாகவே வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து இது பண்ணி வச்சுக்கலாம். காயினாக வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா இப்போ பாருங்கள், இதெல்லாமே வந்து ஒரு கிராம் காயின்ஸ் தான். இப்போ இந்த மாதிரி ஒரு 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 கிராமாக காயின்ஸ் நம்ம வாங்கி வைக்கும் பொழுது ஃப்யூச்சரில் வந்து இதை சேஞ்ச் பண்ணும் பொழுது நமக்கு வந்து நல்ல லாபம் தான் கிடைக்கும். இது கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ காயின்ஸ் இருக்குது அப்படின்றது கூட வீடியோஸ் கேட்டிருக்காங்க. அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக உங்கள் கூட நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி இப்போ பேங்கிள்ஸ் நம்ம வாங்குகிறோம். அடுத்த ட்ரெண்டிங் மாறும் பொழுது நம்மளோட பேங்கிள்ஸோட இதுவே வந்து மாறும். நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றணும் மாற்றணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது உடைய இது எல்லாமே வந்து வேஸ்ட்டாக தான் போகும். கழிஞ்சு ஏன்னா அழுக்கு ஆகுது, அது ஆகுது, அந்த அழுக்கு இதெல்லாம் வந்து கழிச்சிட்டு தான் நமக்கு வந்து எடை போட்டு கொடுப்பாங்க. ஆனால் இதில் வந்து அப்படி கிடையாது. ஏன்னா நம்ம யூஸ் பண்ண வேண்டியதே கிடையாது, அப்படியே வாங்குகிறோம், அப்படியே வைக்கிறோம். அதனால வந்து காயின் விருப்பம் இருக்கிறவங்க காயின் வாங்கிக்கோங்க. ஜுவல்ஸு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யோசித்து சிந்திச்சு ஜுவல்ஸு வாங்கிக்கோங்க. ஏன்னா ஜுவல்ஸு வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் மாடல் மாறிக்கிட்டே வரும். அப்பப்போ ட்ரெண்டிங்களுக்கு ஏற்ற மாதிரி மாடல் மாறிக்கிட்டே வரும். அது உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்குமா? லாங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இது கரெக்டாக இருக்குமா? இப்போ லாங் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இதை நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாங் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து இது வந்து வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இதுவே காயினாக இருக்கும்பொழுது அன்றைக்கி என்ன ரேட்டு போதோ அந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் வந்து பேங்க்கில் கூட இதை அடகு வைக்கிறாங்க. காயின்ஸ் வந்து முன்னாடி வந்து பேங்க்கில் வந்து அடகு வைக்காமல் இருந்தாங்க. இப்போலாம் வந்து காயின்ஸ் வந்து அடகு வைக்கிறாங்க. அதனால கண்டிப்பாக வந்து காயின்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கிறது, லாங் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சுக்கிறது கரெக்டாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களுடைய டவுட்டை வந்து நான் கிளியர் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நானுமே வந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்குமே தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னல். உங்களுடைய கமெண்ட்டில் நீங்கள் சொல்லும் வார்த்தைகள் தான் எனக்கு படிக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.